இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் செய்தவைகளை சிந்தித்து பார்க்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே காணப்பட்டார்கள். மிகவும் கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். அவர்கள் இக்கட்டுகளையும் உபத்திரவங்களையும் கடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் மோசேயை அழைத்து, என் ஜனங்கள் என்னை ஆராதிக்கும்படியாக அனுப்பிவிடு என்று நீ பார்வோனிடத்தில் கேள் என்று சொன்ன மாத்திரத்திலே மோசே என்னும் தீர்க்கன் பார்வோனிடத்திற்கு சென்று என் ஜனங்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அனுப்பிவிடு என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் அனுப்ப மாட்டேன் என்று சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். எனவே ஒவ்வொன்றாக வாதைகள் எகிப்தியரை பிடித்துக் கொள்ளுகிறது. பத்து வாதைகளை கண்ட பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு விடுவதை நாம் காண முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு அவன் தன் ரதங்களோடும் குதிரைகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி வருகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். சமுத்திரம் தடையாக காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி கதறினார்கள், கூப்பிட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் மோசேயோடு கூட பேசி, உன் கையில் உள்ள கோலை நீட்டு என்று சொன்னார். சமுத்திரம் இரண்டாக பிரிந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். பார்வோனின் சேனை சமுத்திரத்தின் நடுவாக வந்த பொழுது ஆண்டவர் பார்வோனின் சேனைகளை கவிழ்த்து போட்டார். அவர்களை ஜலம் மூடிக்கொண்டது என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் சத்ருவின் கைக்கு விடுவித்தும் நடத்துகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, வனாந்தரத்திலே அவர்கள் வந்து சேர்ந்த பொழுது தண்ணீர் இல்லாதபடியினாலே அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். ஒருவேளை இந்த வனாந்தரத்திலே எங்களை கொன்று போடவா அழைத்து வந்தீர் என்று மோசேயை பார்த்து கேட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தண்ணீர் இல்லாத இடத்திலே ஆண்டவர் மோசேயை கன்மலையை அடி என்று சொன்னார். கன்மலையை அடித்தான், தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அவர்கள் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, நாற்பது வருடங்களாக மன்னாவினால் அவர்களை போஷித்து வந்தார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இன்னும் மாராவிற்கு வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் காணப்பட்டபடியினாலே ஆண்டவர் அதை மதுரமாய் மாற்றி கொடுத்தார். இன்னும் நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது இஸ்ரவேலின் ஜனங்களுடைய சத்துருக்களுக்கு எதிராக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். அநேக சத்துருக்களை முறியடித்தார்கள். இந்த வனாந்தர அனுபவத்திலே அவர்கள் வஸ்திரம் பழமையாய் போகவில்லை, அவர்கள் பாதரட்சைகள் தேய்ந்து போகவில்லை. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை அற்புத விதமாய் நடத்தினார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சிறு வயது முதல் கர்த்தர் உனக்கு செய்த நன்மைகளை சிந்தித்து பார். கர்த்தர் உனக்கு செய்த அற்புதங்களை சிந்தித்து பார். ஒருவேளை நீ கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாய் காணப்படுகின்ற பொழுது ஏழ்மையான நிலைமையிலே காணப்பட்ட உன்னை கர்த்தர் இன்றைக்கு உயர்ந்த அடைக்கலத்திலே உயர்ந்த இடத்திலே பணி செய்யும்படியாய் வைத்திருக்கிறாரே, அந்த செயல்பாடை சிந்தித்து பார். பலவீனப்பட்ட பொழுது ஐயோ என் வேதனை தாங்க முடியவில்லை என்று சொல்லி நீ கண்ணீர் விட்டு அழுத பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதத்தை செய்தாரே, கொஞ்சம் சிந்தித்து பார். மரண தருவாயில் இருந்த உன்னை அவர் தம்முடைய கிருபையினாலே உயிர்ப்பித்தாரே, மீட்டு கொண்டாரே, அந்த அன்பை எண்ணிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரித்து தம்முடைய சொந்த பிள்ளையாக நம்மை ஏற்றுக்கொண்டாரே, அந்த அன்பை எண்ணிப்பார். வாழ்க்கையிலே கர்த்தராகிய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்தவைகளை நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்கள் என்றால் அவருக்கு நீங்கள் கோடி ஸ்தோத்திரம் சொல்ல முடியும். எத்தனை பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்திருக்கிறார். என்னை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் இரண்டு விசை மரண தருவாயிலே அவர் என்னை காப்பாற்றி இருக்கிறார். இப்படி எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார், எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். இவையெல்லாம் நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் எண்ணி முடியாத நன்மைகள் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே அவர் செய்த உபகாரங்களை எண்ணி பார்ப்போம். எனவேதான் சங்கீதக்காரர் அழகாய் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் வயதை வால வயது போல கழுகுக்கு சமானமாய் உன் வயதை கூட்டினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு செய்த உபகாரங்களை, நன்மைகளை எண்ணி பார்ப்போம். கோடி ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை இன்னும் பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.